ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss 8 Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Bigg Boss 8 தமிழுக்கான ப்ரொமோ ஷூட் வந்து நடந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் கன்ஃபார்ம்ட் நியூஸ் வந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் அதெல்லாம் இல்லைப்பா, அது வந்து பாண்டிச்சேரியில் ஒரு ஃபிலிம் ஷூட்டுக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இயக்குனர் பாண்டிராஜ் அவர்களுடைய படத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நடிக்கிறார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதோடைய ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து போயிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணியே வந்து அதை பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வந்துச்சு. ஆனால் அது வந்து பூதாகரமாக வெளியே வர்றதுக்குள்ள நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேற்று அதுக்கு முந்தா நேற்று ப்ரொமோ ஷூட் வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே நடந்துருச்சு. ஆனால் Bigg Boss 8 Tamil promo shoot தான் அப்படிங்கிறதற்கு உங்ககிட்ட நிறைய ஆதாரங்கள் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு அது வந்து ஒரு கிரிப்பிங்காக இருக்காது. என்னடா அது படம் தானே இல்லை பிக் பாஸா அப்படின்ற மாதிரி வந்து பயங்கர குழப்பத்தில் இருப்பீங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச வரைக்குமே அது பிக் பாஸ் ப்ளஸ் பாண்டிராஜ் படத்துடைய ஷூட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதில் எது உண்மை அப்படிங்கிறத பற்றி நம்ம விசாரிக்கும் பொழுது, நம்ம ரிசர்ச் பண்ணும் பொழுது, அபன் 0705 அப்படின்ற ஒரு ஐடி, ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு சிஇஓ தான் ஹாட் ஸ்டாருக்கு. அவங்க வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது ஷூட் டைரிஸ் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு நம்ம பிரதீப் மில்ராய் இருக்கார்ல, அவர் தான் வந்து ஹாட் ஸ்டாரோடைய சிஇஓ அவர். அப்புறம் பெரிய பெரிய தலைகள்லாம் நின்று பாண்டிச்சேரி அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாங்க. சரியா, Bigg Boss Tamil ஹேஷ்டேக்கில் வந்து போட்டு விட்டாங்க. ஸோ அது வந்து நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எடுத்து அமிச்சாங்க. பிரதர் பார்த்தீங்களா இதுதான். ஸோ படம்லாம் கண்டிப்பாக கிடையாது, இது பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட ஷூட்டு தான். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ ஷூட்டு தான் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத 100% வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ படம் ஷூட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அது இருந்திருக்கலாம், இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் Bigg Boss Tamil ஷூட்டுக்கு தான் விஜய் சேதுபதி அவர்கள் 2 நாட்கள் பாண்டிச்சேரியில் இருந்திருக்கிறார், பாண்டிச்சேரியில் ஷூட் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்தமான உண்மை. சரி, பெர்ஃபார்மன்ஸு அது சும்மா இருப்பாங்களா? ஏன்னா மொதல் ஹோஸ்ட் வந்து மாற்றுறாங்க அப்படிங்கிறப்ப கமல் சாருக்கு என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டங்கள் கொடுக்கப்பட்டதோ அதை விட ஒரு படங்கு மேலே தான் போகும். ஏன்னா சேலரி வைஸ் பார்க்கும் பொழுது இந்த ஹோஸ்ட்டுக்கு சம்பளமும் கம்மி. ஸோ சம்பளம் கம்மி பண்ணால் ஸ்பான்சர்ஸை வந்து பிடிக்கிறதுக்கு டாஸ்க் நிறையா வைக்கலாம், புதுசு புதுசாக வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலாம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இப்போ விஜய் டிவிக்கு அப்படியே எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. அதாவது அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு டிஆர்பி எடுத்துகிட்டு இந்த ஷோவை எல்லாரும் வந்து பார்க்க வைக்கணும். ப்ளஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோஸ்டையும் வந்து இவர் வந்தால் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் வந்து செட் பண்ணணும். அந்த ரெண்டுமே விஜய் சேதுபதி வந்து செட் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ இந்த சீசன்லேயும் ஒரு ரெட் கார்டு வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அப்போ தான் ஷோவோடைய தன்மை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஷோ எப்படி சூடு பிடிக்குமா சூடு பிடிக்காதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து புரியும். ஸோ அதனால் கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் அதை ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். சரி, ஐ லோகோ தனியாக வரும், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ வரும் அப்படின்றது தான். பட் இந்த வட்டம் கமல் சாருக்கு எப்படி ஐ லோகோ ரிவீல் அப்படிங்கிறது வந்து ஒரு 3 சீசனாக வந்து வச்சுருந்தாங்க. அதாவது கமல் சார் வந்துட்டு அப்படிம்பாரு, உடனே கண் அப்படி ஜூம் போய் டிக் டிக் டிக்னு போயிட்டு அந்த பிக் பாஸ் அந்த லோகோ வரும். அந்த மாதிரி விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அவர் வந்து அதை அப்படியே ஸ்ட்ரீம்லைன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவார். அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். அடுத்து ஒரு ப்ரொமோக்கான ஷூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து போயிருக்கும். ஒரு கான்செப்ட், ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா காடுன்னு ஒன்று இருந்தால் அப்படின்ற மாதிரி பண்ணார். போன சீசனில் வந்து 2 வீடு அப்படின்ற மாதிரி பண்ணார். அதுக்கு முந்தின பற்றி பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பால் வச்சுட்டு விளாண்டுட்டு இருக்க மாதிரி டக்குன்னு ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து அப்படி நிற்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் புதுசு புதுசு ஐடியாஸ் வந்து இன்னோவேஷனாக வந்து க்ரியேட் பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த வட்டம் ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஐடியாஸில் அதை வந்து க்ரியேட் பண்ணி ப்ரொமோவை எப்படி மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க டீம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சவால் விட்டுருந்தார். என்ன அப்படின்னா, செப்டம்பர் 1லேருந்து 7க்குள்ளே நீங்கள் ப்ரொமோ வரும்னு சொன்னீங்க, அவனே வரல, 7ஆம் தேதி மட்டும் வரல, அதுக்குள்ளே நீங்கள் வந்து தாடி மீசை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சேலஞ்ச் அக்செப்டட். நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துடலாம், அதில் என்ன பெரிய பிரச்சனை, எடுத்துருவோம். எனக்கும் வந்து காடு மாதிரி வளர்ந்துட்டு இருக்கு, அமேசான் காடு மாதிரி. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிறது தான். சரியா? சரி, அடுத்து இந்த லோகோ வருது இல்லை, அதை டீகோட் பண்ணுவாங்க. இந்த லோகோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறப்ப இந்த வாத்து வந்து அப்படியே ரெண்டாக தெரியுது டிரான்ஸ்பரண்ட் அப்படிங்கிறப்ப 2 வீடு அப்படின்றத நம்ம வந்து டீகோட் பண்ணோம். ஆனால் அது மட்டும் தான் நடந்துச்சு. பட் நிறைய டாஸ்க் இருக்கும், பயங்கரமாக இருக்கும், ஆச்சு ஊச்சின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வர போகிறாங்க, ஆச்சு ஊச்சின்னு பண்ணோம். ஆனால் எதுவுமே நடக்கலை. அதே மாதிரி இந்த சீசன் லோகோ வந்து வெளி வந்த பிறகு தான் அதில் என்ன வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். ஏன்னா ப்ரொமோ டீகோடிங் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலேஜ் தான். ஏன்னா எப்பயுமே எல்லா சீசனும் நம்ம டீகோட் பண்ணுறப்ப மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீசன் 5 ப்ரொமோ இருந்துச்சுல, அதை வந்து செமையாக டீகோட் பண்ணியிருந்தோம். பிங்காக இருக்குது, எல்லா பெண்கள் தான் நமக்கு ஆசை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே பெண்களாக வந்து அந்த சீசன் வந்தாங்க. அந்த மாதிரி சில சீசன்ஸ் வந்து பார்க்கும் பொழுது நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். செகண்ட் சீசன்லாம் பார்க்கும் பொழுது நம்ம சொல்லிட்டோம், இந்த மாதிரி வந்து கரடு முரடாக இருக்குது, டாஸ்க்லாம் வெறித்தனமாக வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருந்தது, பக்கா டாஸ்க். ரெண்டாவது சீசன் மாதிரி எவனுமே டாஸ்க் வந்து விளையாண்டுருக்க மாட்டான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பிக் பாஸ் ரசிகர்களாக இருந்தீங்கன்னா ரெண்டாவது சீசன் மாதிரி இந்த பிக் பாஸ் நம்ம தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனும் டாஸ்க் விளாண்டுருக்க மாட்டான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது, செம்ம டஃப்பாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு 2 சீசன் தான் டாஸ்க் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அடுத்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் இந்த ஸ்பூன் அப்படின்ற மாதிரி வந்து ஓடிட்டு அங்கிட்டு ஆடிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான். இது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ் ஹோஸ்ட் வந்து மாறிட்டாங்கல்ல, அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஒருத்தவங்க, காயத்ரி ரகுராம் அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் சேதுபதி தானே பிக் பாஸ் ஹோஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, என்னங்க டக்குன்னு சொல்லிவிட்டீங்க அப்படின்னோடனே, ஐயோ ஆமாம்ல, ஐயோ சேனல் நம்மளை உள்ள சேர்க்க மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி மைண்ட் வாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து பண்ணியிருக்காங்க. அதில் விஜய் சேதுபதி அவர்கள் கண்டிப்பாக வந்தார்னா அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து உருட்டிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே விஜய் சேதுபதி தான் வரார் அப்படிங்கிறது இவங்க மூலமாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா ப்ரொமோ ஷூட் வந்து நம்பலை, அது வேறு யாருக்காவது பண்ணியிருக்கான்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா காயத்ரி ரகுராம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஃபஸ்ட் சீசன் வந்திருக்காங்க, அவங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். சரியா? அது அவங்க வந்து நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து வெளியே ஒரு ஒரு ஏதோ ஒரு கிரியேட் ஆகுது அப்படின்னா அதை அவரே எடுத்து ஹேண்டில் பண்ணி சில விஷயங்கள்லாம் பண்ணுவார். அதெல்லாம் விஜய் சேதுபதி இந்த வட்டம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படிங்கிறது தெரியல. பட் நாலேஜ் ஷேரிங் வந்து பயங்கரமாக இருக்கும், இவருக்கும் வந்து இருக்குது. பட் கமல் சார் மாதிரியே பாலிடிக்ஸ்க்கும் இவர் வந்துருவார் விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கை வந்து கேட்டிருந்தாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த வட்டம் பிக் பாஸ் வந்து கண்டிப்பாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து அர்ச்சனா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அர்ச்சனா நம்ம பிக் பாஸ் டைட்டில் கிடையாது, 4வது சீசன். அவங்களும் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நல்லா வந்து அவர் ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு சீசன் ஹோஸ்ட் பண்ணாதது கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரேகா மேம் ரீசெண்டாக வந்து பெர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட் அப்படின்ற மாதிரி சத்யராஜோட வந்து ஒரு வெப் சீரிஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அதை சம்மந்தப்பட்டு போய் கேட்கும் பொழுது என்னங்க கமல் சார் தான் அப்படின்றாங்க. ஏங்க இருக்கும்போது கமல் சாரோட அருமை தெரியல திட்டிகிட்டே இருந்தீங்க, இப்போ என்ன திடீர்னு கமல் சார் வேணுமா உங்களுக்கு? யார் வந்தாலும் திட்டு தான் போகிறீங்க. அதாவது பிக் பாஸ் ஹோஸ்ட் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா சட்டியில் உட்காந்துருக்கிற மேலே உட்காந்துருப்பாங்களே, கீழே வந்து அப்படியே பற்ற வச்சா எப்படி இருக்கும், சூடாக இருக்கும், ஹாட் சீட்டில் உட்காந்துருப்பீங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க. நீங்கள் யாரை சொன்னாலும் கலாய்க்க தான் போகிறீங்க, அதனாலலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொருத்தவங்களாக வந்து கருத்துக்கள் வந்து தெரிவித்த வண்ணம் வந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ மற்றபடி வேறு ஏதாவது அப்டேட் இல்லை. ப்ரொமோ ஷூட் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 நாட்களில் நமக்கு ஐலோகோ வரலாம். அதுக்கடுத்து ஒரு ஓரிரு நாட்களில் ப்ரொமோக்கான இது வரலாம். இல்லை ஒட்டு மொத்தமாக ஒன்றா விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் முதல் வாரம் ரெண்டையும் சேர்த்து ப்ரொமோ ப்ளஸ் ஐலோகோ ரிவீல்ரா வாங்கிக்கோங்கடா, என்ஜாய் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில இதை வந்து அவிழ்த்து விட்டார்கள் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.